Numerologist அப்படின்னாவே ஓ இவங்க வந்து பேரை ராசி இல்லாத பேரை மாற்றி கொடுப்பாங்க போல மெத்தடு. அது இல்லாமல் நிறைய மெத்தட்ஸும் இருக்குது. இப்போ பாரம்பரியம், திருக்கணிதம், அது இன்னைக்கு numerology சயின்ஸாக அங்கேருந்து இப்போ திருப்பி உள்ளே வந்துருச்சு. ஸோ எல்லாம் ஸோ இந்த எண், இந்த எண், இந்த எண்ணை இந்த 3 எண்ணையும் சேர்த்து எந்த எண் பலமாக இருக்கும் இவருக்கு?
ஸ்ரீ வராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தமாக நம்ம பலரையும் சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா திரு ஆரா பாபுஜி அவர்களை தான் நம்ம இந்த நேர்காணலுக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் ஆரா எண் கணிதம் பற்றி தான் முக்கியமாக நிறையா இடத்துல பற்றி பேசிகிட்டு இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த ஆரா விஷயத்தை பற்றி போன நேர்காணலே சொல்லிட்டீங்க, அதை மக்கள் எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஸோ இந்த எண் கணிதத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த எண் கணிதம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஆறா தான் பார்த்துட்ருக்கோம். ஆறால தான் நம்ம நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம சில விஷயங்கள் வந்து எண் கணிதத்தையும் வந்து சில ஆராய்ச்சிகள் பண்ணி அதன் மூலியமாக நிறைய தீர்வுகளையும் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. எல்லா வடிவத்திலையும் கொடுத்துட்ருக்கோம். அதாவது தொழில் பெயர் எதுவாக இருந்தாலும் தொழில் தொடங்குவது, பெயராக இருந்தாலும் வந்து நோய்களாக இருந்தாலும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் கம்பெனிஸ்க்கு பேர் வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த எண் கணிதத்தில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படி என்னென்னா, இப்போ நம்ம எண் கணிதத்தை நான் வேறு மாதிரி பார்க்குறேன். ஆக்சுவலாக நம்ம நாட்டில் வந்து எண் கணிதம் என்பது பெயரை மாற்றுவதற்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சிஸ்டமாக போச்சு. இப்போ நியூமராலஜிஸ்ட் அப்படின்னாவே ஓ இவங்க வந்து பேரை ராசி இல்லாத பேரை மாற்றி கொடுப்பாங்க போல், அதை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது மிகப்பெரிய தவறு. அது பேரை மாற்றுவதற்கு அது ஒரு அடிப்படையாக இருந்தாலும் எண் கணிதத்தின் மூலியமாக உங்கள் முழு வாழ்க்கையை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கலை வந்து இந்த எண் கணிதம் சொல்லக்கூடிய எண் குறி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு ரொம்ப எளிமையாக ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும், அவன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த எண் கணிதத்தோட, எண் கணிதம்னா அப்படின்னா அது ஆப்வியஸ்லி என்னன்னா உங்களுடைய பிறந்த நாள், மாதம், வருடம் இதை வைத்து தான் அது பார்க்கப்படுது.
ம்
அப்போ வந்து எளிதாக வந்து அந்த நாளை வச்சோ இல்லை அந்த கிழமையை வச்சோ கூட மொத்த டீட்டெயில்ஸ் உங்களோட மொத்த வாழ்க்கையும் வந்து இந்த எண் கணிதத்தில் சொல்ல முடியும்.
ம்
ரொம்ப எளிமையாக சொல்ல முடியும்.
ம்
அதே மாதிரி எளிமையாக யாருக்கும் கற்றுக்கொள்ளவும் முடியும்.
ஓகே.
இது
அப்போ பிறந்த நாளை வைத்து கூட எல்லாம் பலனும் சொல்ல முடியும்.
எல்லாமே சொல்லிடலாம், மொத்தமும் சொல்லிடலாம்.
ம் ம்
நமக்கு வந்து எந்த ஒரு கட்டமோ ஜாதகமோ நேரமோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இதில் தேவைப்படாது. ரொம்ப எளிமையான ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாஸ்திரத்தை வச்சு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார். இந்த ஜோதிட முறைக்கும் இந்த எண்கணித முறைக்கும் உள்ள வித்தியாசங்கள் அப்படின்னு எதுவும் இருக்கா சார்?
வித்தியாசம் இல்லை, ஜோதிடம் தான் ஒரு தாய், அதுதான் பிறப்பு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம் ம்
இப்போ உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நான் சொல்கிறேன், 3 முறைகள் வந்து ரொம்ப தீவிரமான ரொம்ப ஆளுமை படைத்த 3 முறைகள் இருக்குது.
ம் ம்
ஓகேங்களா?
ஜோதிட சாஸ்திரம் ஆரம்பிச்சதுலேருந்து நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த கணிப்பு அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சதுலேருந்து சொல்கிறேன். நான் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடிருந்து சொல்கிறேன்.
ம்.
3 முறைகள் மிக சிறப்பு வாய்ந்தது.
ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட முறைன்னு சொல்லக்கூடிய அஸ்ட்ராலஜி.
ம்.
அது எப்படின்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டட். அது அதாவது என்னென்னா நீங்கள் வந்து தகவல் கரெக்டாக கொடுக்கணும், தகவல் கொடுத்து நேரமெல்லாம் கொடுக்கணும்.
ம். ம்.
இன்றைக்கி நான் சொல்கிறேன், நேரமெல்லாம் கொடுக்கணும், ஏஎம்மா பிஎம்மான்னு கரெக்டாக சொல்லணும், கட்டத்தை கொடுக்கணும், என்ன எழுதியிருக்கோமோ நம்ம கொடுக்கணும்.
ம்.
அதை அவங்க நிறைய கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நிறைய கால்குலேஷன் பண்ணி அதில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் கால்குலேஷன் பண்ணுற மெத்தடு, அது இல்லாமல் நிறைய மெத்தட்ஸும் இருக்குது.
ம்.
இப்போ பாரம்பரியம், திருக்கணிதம், அந்த மாதிரி ஏகப்பட்ட மெத்தட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அது மாதிரிலாம் வச்சு கால்குலேட் பண்ணி, கால்குலேட் பண்ணி அவங்க ஒரு தீர்வை சொல்லணும்னா ரொம்ப கால்குலேட்டிவ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட்னு தான் நான் பார்ப்பேன் ஆக்சுவலாக.
ம். ம்.
ஸோ அஸ்ட்ராலஜியில் அந்த மாதிரி அவ்வளோ பண்ணி சொல்லணும் அந்த பலனை.
ம்.
இது வந்து அஸ்ட்ராலஜி.
ஓகே.
ஸோ ரெண்டாவது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சாஸ்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைரேகை சாஸ்திரம் சொல்லக்கூடிய இந்த பாமிஸ்ட்ரின்னு சொல்லுவோம்.
ம்.
கை ரேகைகளை வைத்து, ஏன்னா ரேகைகள் வந்து வளரும் தேயும் எது வேணால் நடக்கும்.
ம்.
ஸோ அப்போ வாரத்துக்கு ஒரு முறையாவது அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சில விஷயங்கள் கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இதுவும் பார்த்து கண்டுபிடிச்சி சொல்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் பாமிஸ்ட்ரிக்கெலாம் நிறைய வந்து மரியாதைகள் இருக்குது, நிறைய நம்பிக்கையும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து ரெண்டாவது முறையான ஒரு சாஸ்திரம்.
ம்.
ஜோதிடம் மிக கடினம், கைரேகையும் கடினம்.
ஓகே. ஓகே.
அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா எண்குறி சாஸ்திரம் சொல்லக்கூடிய எண்கணிதம்.
ம்.
இந்த எண்கணிதம் வந்து இந்த ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக எளிமையாக ஒரு மனிதனுக்கு யதார்த்தமாக எளிமையாக புரிய வைக்கக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தட் என்னென்னா இந்த எண்கணிதம் சொல்லக்கூடிய எண்குறி சாஸ்திரம்.
ம். Okay sir.
So இப்போ என்னென்னா பாருங்கள், இதுக்கு பாருங்கள், ஜாதகம் வேணாம், கட்டம் வேணாம், ராசி வேணாம், நட்சத்திரம் வேணாம், எதுவுமே வேணாம்.
ம்.
எல்லாம் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதான் பேஸ் நான் சொல்கிறேன் இல்லையா, அதான் தாய். ஆனால் இது வந்து எளிமையாக எடுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு. இந்த எண்குறி சாஸ்திரம் என்பது நம்ம முன்னோர்கள் ஆக்சுவலாக நம்ம முன்னோர்கள் நம்ம சித்தர்கள்லாம் எண்குறி சாஸ்திரத்தை அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம். ம். ம்.
அதை பண்ணி தான் அது இந்த இடத்துல இருந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் இப்போ வெளிநாடுகளில் வந்து டாக்குமெண்ட் ஆகி அது இன்னைக்கு நியூமராலஜி சயின்ஸாக அங்கேருந்து இப்போ திருப்பி உள்ளே வந்துருச்சு. ஸோ எல்லாத்துக்கும் பேஸ் நம்ம தான்.
ம்.
அப்போ இந்த என்கொயரி சாஸ்திரத்தில் என்ன வேணும்? ஜாதகம் வேணாம், கட்டம் வேணாம், நேரம் வேணாம், எதுவுமே வேணாம்.
ம்.
அப்போது எல்லாருக்கும் அவங்களோட பிறந்த தேதி தெரியும், கண்டிப்பாக தேதி தெரியும்.
ஆமா. ம்.
சில பேர் தேதி தெரியல, தேதி மட்டும் தெரியும். சில பேருக்கு மாத வருடம் தெரியாது, சில பேருக்கு மாதம் வருடம் தேதி மூணும் தெரியாது.
ம்.
ஆனால் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தேன்னு சொல்லுவாங்க, நான் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது மட்டும் தான் எனக்கு தெரியும்னு.
ம்.
அது கூட போதும், இதில் வந்து மொத்தமாக எடுக்க முடியும்.
ம்.
ஸோ அப்போது ஜோதிடம் என்பது கொஞ்சம் கஷ்டமான முறை, என்குறி சாஸ்திரம்ன்றது ரொம்ப எளிமையான முறை.
ஓகே. எண்களை வைத்து கூட பலன் சொல்லலாம்.
ஆமாம், யார் வேணால் கற்றுக்கிட்டு யார் வேணால் அதை பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அழகாக கொண்டு போகிறதுக்கான விஷயங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த விதி, இப்போது ஜோதிடம்னா பரிகாரங்கள் முறைகள்லாம் இருக்குது.
ம்.
ஜோதிடம்னா ஏதாவது ஒன்று பரிகாரம் பண்ணால் சரியாகும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வழக்கம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பாமிஸ்ட்ரியில் தெரியல, கைரேகையில் வந்து என்ன மாதிரி விஷயம் பரிகாரம் வச்சுருக்காங்க நமக்கு அது தெரியாது.
ம். ம்.
அப்போ இந்த என்குரியில் என்ன பண்ணுறாங்கன்னா, என்குரியில் என்னென்னா விதி அப்படின்றது ஒரு விஷயம், விதியை மதியால் வெல்லக்கூடியது வந்து எண்கணிதத்தில் நிறைய இருக்குது.
ம். ம்.
சரிங்களா? ஒரு விஷயம் இருக்குது, இதான் என்னுடைய வாழ்க்கைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுலேருந்து கொஞ்சம் மாறுதலாக ஏதாவது ஒன்று பண்ணணுமே, கொஞ்சம் ஒரு பெரிய விஷயங்கள் வருது, இதுலேருந்து தடையிலேருந்து நம்ம கொஞ்சம் விலகணுமே அப்படின்ற மாதிரி சில கான்செப்ட்டுக்கு நமக்கு பரிகாரம் தேவை இல்லையா?
ம். ம்.
இந்த எண் கணிதத்தில் என்னென்னா நம்பர்ஸை பயன்படுத்தியே நம்மளோட பரிகாரம், விதியை மதியால் வெல்லக்கூடியது வந்து எண் கணிதத்தில் முடியும். இப்போ நமக்கு இதான் லைஃப்னு தெரிஞ்சு அவங்க சொல்லுவாங்க, அப்போ இந்த டேட்டில் வந்து நீங்கள் இதை பண்ணாதீங்க, இந்த தேதியில் பண்ணாதீங்கன்னுவாங்க, இந்த தேதியில் பண்ணுங்கன்னுவாங்க.
ம்.
அப்போது அந்த மாதிரி வந்து சில நம்பர்ஸை வச்சு நம்மளோட வைப்ரேஷன், சில நம்பர்ஸை நம்ம எழுதி நம்மளோட வைப்ரேஷன் அப்படி வந்து நம்ம விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த எண்கணித சாஸ்திரத்தில் ரொம்ப எளிமையாக வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இது.
ஓகே.
அதுதான் வந்து ஜோதிடத்துக்கும் எண்கணிதத்துக்கும் உள்ள கூட ஒரு மிக முக்கிய ஒரு வேறுபாடு.
ம். Okay sir. இப்போ பிறந்த நாளை வச்சு பலன்கள் சொல்ல முடியும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதை பற்றி கொஞ்சம் தீர்வு சொல்ல முடியுமா? அதாவது ஒரு சில வார்த்தைகள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக பிறந்த நாளை வைத்து வந்து, பிறந்த நாள்னால் பிறந்த தேதிகளை வைத்து, பிறந்த கிழமையை வைத்து, பிறந்த வருடங்களை வைத்து, இது மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்தில் பிரித்து பிரித்து நம்ம நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும்.
ம். ம்.
எண் கணிதத்தில் ரொம்ப எளிமை அது.
ம். ம்.
முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள், நம்மளுடைய குணங்கள், இது எல்லாம் பார்த்திங்கன்னா மேக்சிமம் பார்த்திங்கன்னா பிறந்த நாளிலையும் பிறந்த கிழமையிலும் தான் வரும்.
ம். ஓகே.
சரிங்களா? இப்போ பிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், 9 வகையான எண்கள் வரும் இதில்.
ம்.
சரிங்களா? ஏன்னா இது கிரகங்களோட கம்பேர் பண்ணுறது தான். இப்போ ஜோதிடத்தில் எப்படி 9 கிரகங்கள் இருக்கோ அதே மாதிரி இது இந்த 9 நம்பர்ஸ் இருக்குது இதில்.
9 நாட்கள் நம்பர்ஸ்.
ஓகேங்களா? அந்த 9 நம்பர்ஸில் தான் பிறந்த நாட்கள் வரும், அதுக்கு மேலே வராது.
ம்.
சரிங்களா? நீங்கள் அந்த மாதத்தில் எந்த நம்பர் எடுத்தாலும் இந்த 9 நம்பருக்குள்ளே தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1ஆம் தேதி பிறந்தவர்கள் அப்படின்வாங்க. 1ஆம் தேதி பிறந்தவங்களாம் ஒன்று மட்டும் இல்லை, 1ஆம் தேதி பிறந்தவங்க, 10ஆம் தேதி பிறந்தவங்க, 19ஆம் தேதி பிறந்தவங்க, 28ஆம் தேதி பிறந்தவங்க எல்லாமே ஒன்றுக்குரியவங்க தான்.
ம். ம். ம்.
இவங்க எல்லாமே கம்பேராக பார்த்தா 1.
ஓகே. ம்.
இவங்களுடைய வைப்ரேஷன் நம்பர் வந்து, சாரி, பிறந்த நம்பர் வந்து 1.
1. ம்.
இந்த 1ல் இருக்கவங்கன்னா பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, அந்த 1ல் இருக்கவங்க வந்து ஒரு இந்த சூழ்ச்சி, வஞ்சகம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து மனதில் வராது.
ம்.
எந்த ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் எந்த ஒரு கோபமாக இருந்தாலும் உடனே வெளிக்காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க.
ம்.
அவங்க எங்கே போனாலும் ஒரு தலைமை பதவியாக இருக்கணும், நான் தான் அதிகார பதவியில் இருக்கணும், ஒரு தலைமை பொறுப்பு இருக்கணும், நான் வழி நடத்தணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அவங்க சுய கட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறதுனால என் குடும்பம் வந்து நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு ஒரு மனநிலையில் இருக்கவங்களாம் அந்த ஒன்றா இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து அரசியல் போன்ற துறைகளில், சினிமா போன்ற துறைகளில் அதிகமாக பங்களிப்பை கொடுக்கக்கூடியவங்க அந்த ஒன்றில் இருக்காங்க.
ம்.
எங்கே போனாலும் அந்த தலைமை பொறுப்பை எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
அப்படி கிடைக்கலன்னா, அப்படி எதிர்பார்த்து அவங்க போகிறத விட அவங்க போனால் கூட அந்த இடத்துல நீங்கள் இதை பண்ணுங்க, நீங்கள் இதை பண்ணுங்கன்ட்டு அந்த எங்கே போனாலும் அந்த குழு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை.
ம்.
இன்டைரக்டாக அவங்களுக்கு பொறுப்பு ஏன்னு தெரியாது, கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றுக்குரியவர்களாக தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட்டு. ஆண் தன்மை சற்று இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்.
ம்.
அதான் சொல்கிறேன் இல்லையா, அவங்களுக்கு வந்து கோபம் கூட அந்த அளவுக்கு ஒழுங்காக பட தெரியாது. கோபப்பட்டால் கூட அது ஒழுங்காக கோவப்பட மாட்டியான்ற மாதிரி கேட்குற மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றுக்கான ஒரு சிறப்பான அம்சங்கள்.
ம்.
தன் நான் சொல்கிற மாதிரி என் குடும்பம் வழி நடத்தணும்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது எல்லாரும் கேட்பாங்கன்னா கேட்க மாட்டாங்க. அதனால சில கோபங்கள், சில மன வருத்தங்கள்லாம் ஏற்படும். எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. ஸோ எந்த நீங்கள் துறைக்கு போனாலும் இந்த எண்கள் இருக்கவங்க வந்து கொஞ்சம் மேல் இடத்துல போகக்கூடிய ஒரு பொசிஷன் எப்படினாலும் போயிடுவாங்க.
ம்.
அவங்க வந்து பிறரது உள்ளத்தை வந்து அவங்க பேசுவதிலிருந்து, அவங்க நடந்து கொள்வதிலிருந்து எளிதாக வந்து அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஒன்றுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய கெப்பாசிட்டிஸாக இருப்பாங்க. அதை மட்டும் நம்ம வச்சு தீர்வு பண்ணக்கூடாது. பிறந்த தேதியை மட்டும் வச்சு தீர்வு பண்ண முடியாது.
ம்.
நான் சும்மா இந்த தேதிக்காக சில விஷயங்கள் எக்ஸாம்பிள் சொன்னேன்.
ஓகே.
அவங்க கிழமை வேறு இருக்கலாம், வேறு நம்பர் சம்மந்ததாக இருக்கும்.
ம்.
அவங்கள மொத்தமும் கால்குலேட் பண்ணால் ஒரு நம்பர் வரும்.
ம்.
அப்படி என்ன ஆகும்னா அதையும் கால்குலேட் பண்ணி இதையும் கால்குலேட் பண்ணி பிறந்ததையும் கால்குலேட் பண்ணி ஒரு அனலைஸ் எடுத்தோம் அப்படின்னா தான் அவங்களுடைய மொத்த கணிப்பை நம்ம கொடுக்க முடியும்.
இப்போ இது எல்லாத்தையும் எப்படி சார் கால்குலேட் அப்படின்றது பண்ணுறது எப்படி சார்?
இல்லை, அது எண் கணித முறையில் இருக்கு இல்லையா, லைஃப் நம்பர், டெஸ்டினி நம்பர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
பிறப்பு எண், விதி எண்னு சொல்லுவாங்க, கிழமை எண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த 3 நம்பர் வரும் சரிங்களா?
ம். ம்.
அந்த இப்போ வந்து உங்களுக்கு பிறப்பு எண் 1 ஓகேங்களா?
ம்.
இப்போ விதி எண் 6ஆக இருக்கலாம், 5ஆக இருக்கலாம், 4ஆக இருக்கலாம், 3ஆக இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது.
ம்.
கிழமை எண் எந்த கிழமையில பிறந்திருக்கீங்களோ அதுக்கு ஒரு எண் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த எண், இந்த எண், இந்த எண்ணை இந்த 3 எண்ணையும் சேர்த்து எந்த எண் பலமாக இருக்கும் இவருக்கு கூட ஃபோட்டோ வச்சு தான் நம்ம பார்க்குறோம், வெறும் இல்லை பார்க்கறதில்ல.
ம். ஓகே, ஓகே.
இதில் எது அவங்களுக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு மொத்தத்தையும் கால்குலேட் பண்ணி கொடுக்கறது வந்து துல்லியமாக 100% நமக்கு ரிசல்ட்ஸ் கொடுத்துட முடியும்.
ம். ஓகே.
ஒரு முறை தான் அது வந்துட்டு போயிட்டாங்கன்னா அடுத்த முறை நம்மக்கிட்ட வரக்கூடாது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அந்த இண்டஸ்ட்ரியை பிடிச்சிக்கலாம்.
ம். ம்.
ஓகே, நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸை பிடிச்சிக்கலாம், கெட்டதெல்லாம் அப்படியே மைனஸ் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சப்போர்ட்டிங் கலரு, நம்பர் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு அப்படியே பயணம் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து உயர்ந்த நிலைக்கு போயிட முடியும். இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு நான் சொன்ன சில விஷயங்கள்.
ஓகே. ம்.